Azhaganum ArunaGiriyum இந்த தலைப்பில் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உமா பாலசுப்ரமணியனின் பணிவான காலை வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் தளம் தளமாக சென்று கொண்டிருக்கிறோம். இன்று பார்க்க போகும் பாடல் இத்தரணி மீதில் பிறவாதே என்ற பாடல். எப்பொழுதும் போல அதை வரி வடிவத்தில் கண்டு களிக்கலாம். அதன் பிறகு இசை வடிவம், அதன் பிறகு உரை. இப்பொழுது வரி வடிவம். இது ஒரு சிறிய பாடல்தான். இப்பொழுது வரி வடிவத்தை காணலாம். இத்தரணி மீதில் பிறவாதே, எத்தரோடு கூடி கலவாதே, முத்தமிழே ஓதி தளராதே, முக்தி அடியேனுக்கு அருள்வாயே, தத்துவ மெய்ஞான குருநாதா, சத்தஸ்வரூபா புத்தமுதோனே, நித்திய கிருதா நற்பெருவாழ்வே, நிர்த ஜெக ஜோதி பெருமாளே. என்ன நேயர்களே, 8 வரி பாடலை மனதில் பதித்து விட்டீர்களா? வழக்கம் போல வசுமதி தேசிகன் அவர்கள் குரலில் இதே பாடலை நாம் பாடல் வடிவத்தில் காணலாம்.
இத்தரணி மீதில் பிறவாதே எத்தரோடு கூடி கலவாதே. இத்தரணி மீதில் பிறவாதே எத்தரோடு கூடி கலவாதே. முத்தமிழை ஓதி தளராதே, முத்தமிழை ஓதி தளராதே, முத்தமிழை ஓதி தளராதே, முத்தி அடியேனுக்கு அருள்வாயே. முத்தமிழை ஓதி தளராதே, முத்தி அடியேனுக்கு அருள்வாயே. தத்துவமே ஞான குருநாதா சத்தஸ்வரூப புத்தமுதோனே, தத்துவமை ஞான குருநாதா சத்தஸ்வரூப புத்தமுதோனே நித்யகிருத்தா நல் பெருவாழ்வே நித்யகிருத்தா நல் பெருவாழ்வே.
இத்தரணி மீதில் பிறவாதே. தரணி என்றால் என்ன? உலகம். இந்த நிலவு இருக்கிறதே அந்த உலகம். இதை பூ உலகம் என்றும் கூறுவார்கள். இந்த நிலத்தை தரணி என்று கூறுவார்கள். குவலயம் என்றும் கூறுவது உண்டு. அதனால் இத்தரணி மீதில் பிறவாதே என்று அருணகிரிநாதர் கூறுகிறார். அதாவது இந்த உலகத்தில் நாம் பிறத்தல் கூடாது. ஏன் பிறத்தல் கூடாது? நாம் உயிர்களாக இருந்தால் மனித ஜென்மம் எடுத்து பிறத்தல் வேண்டும் என்றுதானே நாம் அறிவோம். ஆனால் பிறத்தல் கூடாது. எப்பொழுதுமே எல்லா பாடல்களிலுமே நான் இனி பிறக்க கூடாது என்று கூறுவார். அப்படி பிறந்து விட்டால் என்ன ஆகும்? நமக்கே தெரியும். ஒரு பாடலில் உடுக்க துகில் வேணும், நீள் பசி அவிக்க கன பானம் வேணும், உள்ளிருக்க சிறு நாரி வேணும், ஓர் படுக்க தனி வீடு வேணும், இவ்வகையாவும் கிடைத்து கிரகவாசியாகி மயக்க கடலாடிய நீடிய கிளைக்கு பரிபாலனாக ஆக வேண்டி இருக்கிறது. இதரணியில் பிறந்தால், வெறும் பிறந்தால் மட்டும் போதுமா? அதற்கு வேண்டிய சௌகரியங்களை நாம் சேர்த்து வைக்க வேண்டும். அதனால் ஏற்படும் துன்பங்கள், அதனால் ஏற்படும் சுற்றத்தார்கள், இவர்களால் வரும் துன்பங்கள் என்று நமக்கு துன்பங்களே அதிகமாக இருக்கிறது. இன்பங்கள் வந்தால் கூட துன்பங்கள் அதிகமாக இருக்கிறது. அதனால் அருணகிரிநாதர் கூறுகிறார், இத்தரணி மீதில் பிறவாதே என்று கூறுகிறார். எவ்வளவு அழகான உண்மையான வார்த்தை பாருங்கள். இத்தரணி மீதில் பிறவாதே, எத்தரோடு கூடி கலவாதே. உங்களுக்கெல்லாம் தெரியும், என்னை எத்தி விட்டான் என்று கூறுவார். எத்தி விட்டால் காலால் உதைத்தல், அதாவது நம்மை அப்படியே தள்ளிவிடுதல் அல்லது ஏமாற்றுதல். இந்த உலகத்தில் ஏமாற்றுக்காரர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். அதனால் அவர்களோடு நாம் கூடி குலாவி சிநேகிதம் செய்து கொண்டு இருக்கிறோம். அதனால் அருணகிரிநாதர் கூறுகிறார், நமக்கு உபதேச மொழியாக அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். உபதேச மொழியாக என்ன கூறுகிறார்? இத்தரணி மீதில் பிறவாதே, எத்தரோடு கூடி கலவாதே. அவர்களோடு நட்பாக நாம் இருக்கக்கூடாது, அவர்களுடன் கலந்து உரையாடல் கூடாது, அவர்களுடன் சேர்ந்து எதையும் செய்யக்கூடாது, அவர்கள் ஏமாற்றுக்காரர்கள் என்று கூறுகிறார்கள். அதனால் முத்தமிழை ஓதி தளராதே. முத்தமிழ் என்றால் என்ன? இயல், இசை, நாடகம். இந்த இயல், இசை, நாடகம் என்ற மூன்று தமிழையும் படித்து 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 சோர்வடைந்து விடுகின்றனர். நிறைய பேர் அப்படி செய்கிறார்கள்.
ஆனால் எனக்கு அந்த சோர்வே அந்த தளர்வே வராமல் இருக்க வேண்டும். முத்தமிழில் எவ்வளவோ நல்ல விஷயங்களும் இருக்கிறது, கெட்ட விஷயங்களும் தீய விஷயங்களும் இருக்கிறது. இந்த நல்ல விஷயங்களை படித்தாலும் அதை படித்துக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற உணர்வு நமக்கு தோன்ற வேண்டும். அப்படி படித்து படித்து அது நமக்கு தளர்வடைய செய்கிறது அல்லவா? இப்பொழுது தேவாரம் இருக்கிறது, திருவாசகம் இருக்கிறது, திருப்புகழ் இருக்கிறது, எவ்வளவோ நான்மணி மாலை இருக்கிறது, எவ்வளவோ இருக்கிறது. இந்த முத்தமிழில் எழுதிய செய்யுட்களும் தெய்வமணி மாலை என்று நிறைய தத்துவங்கள் அடங்கிய நிறைய செய்யுட்களும் பாமாலைகளும் இருக்கின்றன. அந்த முத்தமிழை ஓதி தளராமல் நான் இருக்க வேண்டும் முருகா, எப்பொழுது பார்த்தாலும் உன் அடியினை நான் பாடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று ஒரு பொருளும் இருக்கிறது. அல்லது அனாவசியமாக அந்த முத்தமிழில் எது எது இருக்கிறதோ, வேண்டாதவைகள் இருக்கிறதோ அவைகளெல்லாம் நான் படித்து நான் தளராமல் இருக்க வேண்டும் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் நாம் நல்லதையே எடுத்துக்கொள்ளலாமே. அதனால் எவ்வளவோ உலகத்தில் பல நூல்கள், தத்துவ நூல்களும் நல்ல நூல்களும் இருக்கின்றன. அவைகளை நாம் படித்து அந்த முத்தமிழால் இயற்றிய அந்த பாடல்களை படித்து நாம் தளர்வுற்று அழியாமல் இருக்க வேண்டும். தளர்வுறக்கூடாது, எப்பொழுது பார்த்தாலும் உன் நினைவாகவே இருக்க வேண்டும் என்று அதில் ஒரு பொருள் தொக்கி நிற்கிறது. அதனால் முக்தி முத்தமிழை ஓதி தளராதே என்ன செய்ய வேண்டும்? முக்தி அடியேனுக்கு அருள்வாயே என்று கூறுகிறார். முக்தி என்றால் என்ன? அந்த முக்தி என்ற நிலை, அந்த முக்தி நிலையை எனக்கு முருகா நீதான் அருள வேண்டும். வேறு யாரும் வேறு ஒருவராலும் அருள முடியாத அந்த முக்தி நிலையை எனக்கு நீ தர வேண்டும் என்று கூறுகிறார். அடுத்தது தத்துவ மெய்ஞான குருநாதா. உண்மை பொருள். தத்துவம் என்றால் அந்த 96 தத்துவங்கள் இருக்கிறதே அது அல்ல. ஏதாவது ஒரு பாடலை எடுத்துக்கொண்டால் அதில் ஒரு தத்துவம் இருக்கும். அப்படி அதாவது ஒரு பொருள் இருக்கும். அப்படி மெய்ப்பொருளாக விளங்குபவன் இந்த முருகன். அந்த முருகன் எப்படி இருக்கிறான்? குருநாதனாக விளங்குகிறான். அதாவது குரு தட்சிணாமூர்த்திக்கு நாதன் என்று கூறலாம், அல்லது உலகத்துக்கே நாதனுக்கு குரு என்று கூறலாம். எப்படி வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அவன் என்ன செய்தான்? உபதேசம் செய்தான். அதனால் அந்த சிவபெருமானுக்கே குருநாதனாக விளங்குகிறான். விளங்கியவன் விளங்குகிறான், விளங்கிக் கொண்டிருக்கிறான். நமக்கும் குருநாதனாக இருக்கிறான். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று அருணகிரிநாதர் கூறுவார். அப்படிப்பட்ட குருநாதனாக விளங்குகிறான். முக்தி அடியேனுக்கு அருள்வாயே என்று சொன்னவர் அடுத்து சொல்கிறார் தத்துவ மெய்ஞான குருநாதர். மெய்ஞானம் என்றால் என்ன? மெய் ஞானத்தை மெய் பொருளை அவர் உபதேசித்தார். தத்துவ மெய்ஞான குருநாதா, உபதேசம் செய்ய வல்ல குருநாதனாக விளங்குகிறார். சத்த சுரூபா. சத்தம் என்றால் என்ன? சத்தம் என்றால் ஒலி. ஒலியின் ரூபமாகவே உருவமாகவே அவர் திகழ்கிறார். ஒலியின் வடிவமாக திகழ்கிறார்.
சத்த சொரூபா புத்தமுதோனே. புத்தமுதோனே என்றால் என்ன? அமுதே என்றாலே அமிர்தம். அமிர்தம் இனிமையாக இருக்கும், இனிப்பாக இருக்கும். அது நமக்கு மரணத்தை தவிர்க்கும். அந்த அமிர்தத்தை சாப்பிட்டால் நமக்கு மரணமே வராது. அப்படித்தான் முருகனை நாம் நினைந்து வழிபட்டால், இந்த புகழை நாம் ஏற்றி அதை எப்பொழுது பார்த்தாலும் சொல்லிக்கொண்டே இருந்தால் நமக்கு மரணம் என்பதே கிடையாது, மரண பயமும் கிடையாது, மரண பிரமாதம் நமக்கு இல்லையாம் என்று வாய்த்த துணை கிரண கலாபியும் வேலும் உண்டே கிண்கிணி முகுல சரண பிரதாப சசிதேவி மாங்கல்ய தந்து ரக்ஷாபரண கிருபாகரா ஞானாகரா சுரபாஸ்கரனே என்று அவர் கூறியிருக்கிறார். கந்தர் அலங்காரத்தில் கூறியிருக்கிறார். அதனால் மரண பிரமாதம் நமக்கு இல்லையாம். அடுத்து நித்திய கிருத்தா. கிருத்தா என்றால் என்ன? நம்மளுடைய செய்கைகள். அதனால் தினந்தோறும் எனக்கு நன்மையே செய்பவனே. நாம் என்ன செயல் செய்தாலும் அதில் தோல்வியே கிடையாது. எப்பொழுதும் நன்மை செய்பவனே. நித்திய கிருத்தா நல் பெருவாழ்வே, எனக்கு என் வாழ்வினை நல்ல பெரும் செல்வமாக இருப்பவனே. அதாவது என் வாழ்வில் நல்ல செல்வத்தை அளிப்பவனே. செல்வம் என்றால் என்ன? பணம் என்று நினைத்து கொள்ளக்கூடாது. செல்வம் என்றால் அருட்செல்வம். முருகனின் அருள் கிடைத்தால் எல்லாமே கிடைத்து விடுமே. ஒவ்வொன்றாக நாம் கேட்கவே வேண்டாமே. இது தா அது தா என்று நாம் கேட்கவே வேண்டாம். அதனால் நல் பெருவாழ்வே, என் வாழ்வில் நன்மை பெறும், நல்ல செல்வம் பெறும், நல்ல நன்மைகளை பெறும் செல்வமே என்று வைத்துக் கொள்ளலாம். அல்லது செல்வத்தை தரும் பெருமாளே என்றும் வைத்துக் கொள்ளலாம். நிர்த்த ஜெகஜோதி பெருமாளே. நிர்த்த என்றால் என்ன? ஆடலில் வல்லவன். எப்படி அவனுடைய தந்தை ஆடலில் வல்லவனோ, எங்கு பார்த்தாலும் ஆடுவான். அவன் இங்கு அங்கு மன்றத்தில் மட்டும் ஆடமாட்டான், சுடுகாட்டிலும் ஆடுவான், பேயோடும் ஆடுவான், காளியோடும் ஆடுவான், முருகனோடும் ஆடுவான், எல்லாரோடும் அவன் ஆட வல்லானவன். அப்படிப்பட்டவனுக்கு பிறந்தவன் தானே முருகன். அதனால் நிர்த்த என்று கூறுகிறார். நிர்த்த என்றால் என்ன? ஆடலில் வல்லவன். ஜெகஜோதி பெருமாள். ஏன் ஜெகஜோதியாக இருக்க மாட்டான்? அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் பிரம்மமாய் இருந்த அந்த ஜோதி பிழம்பு இருக்கே, அதிலிருந்து பிறந்தவன் தானே. அவனே ஒரு ஜோதி பிழம்பு. திருவண்ணாமலையில் ஜோதி பிழம்பாய் நிற்கவில்லையா அந்த பரமேஸ்வரன்? அவனுக்கு பிறந்தவன் தானே, அவனிடமிருந்து வந்தவன் தானே, அவனுடைய அம்சம் தானே. அதனால் நிர்த்த ஜெகஜோதி பெருமாளே என்று கூறுகிறார். ஜெகஜோதி உததீடை கடவு மரகத வருண குல துரக உபலளித்த கனகரத சதகோடி சூரியர்கள் உதயவன அதிகவித கலபக மயிலின் மிசை ஒரு ஒரு யுகத்தின் கடைசியில் அவன் அப்படி வருவானாம். ஒரு கோடி அந்த எப்படி அந்த ஜோதி அந்த சூரியன் வருகிறதோ அப்படி வருவான். யுக இறுதியில், யுக முடிவின் இறுதியில் இருளகல ஒரு ஜோதி வீசுவதும் என்று சீர்பாத வகுப்பில் அருணகிரிநாதர் கூறுவார். அது உததியிடை கடவு மரகத வருண குல துரக உபலளித்த கனகரத சதகோடி சூரியர்கள் உதயமென அதிகவித கலப்பகக மயிலின் மிசை. அந்த மயிலின் மிசை இருளகர ஒரு ஜோதி வீசு, மயிலின் மிசை வருவான், அந்த இருளை அவன் அகற்றுவான். இருள் அகல ஒரு ஜோதி வீசுவதும். அதனால் இவன் ஒரு ஜோதியாகவே இருக்கிறான். அந்த பிரணய காலத்தில் இருக்கிறதே கடைசி அந்த யுகங்கள் எல்லாம் கழிந்து கடைசி ஒரு காலம் இருக்குமே அந்த பிரளய காலம், அப்பொழுது இருள் சூழ்ந்திருக்கும். அந்த இருள் அகல இவன் ஒருவன் ஒரு ஜோதியை வீசுவான் என்று எவ்வளவு அழகாக கூறுகிறார். அதனால்தான் ஜெகஜோதி பெருமாளே என்று கூறுகிறார். நித்திய கிருத்தா என்று அவர் கூறுகிறார். தினந்தோறும் எனக்கு நன்மைகள் செய்பவனே என்று அருணகிரிநாதர் கூறுகிறார். அவருக்கு மட்டும்தான் முருகன் நன்மை செய்திருக்கிறானா? பல அருளாளர்களுக்கு நன்மை செய்திருக்கிறான். செந்தமிழ் முனிவரான அகஸ்தியருக்கு நைமிசாரண்ய முனிவர்களிடத்தில் சில கருத்து வேறுபாடுகள் இருந்தது. அதனால் அந்த முனிவர் என்ன செய்தார், அவர்களுடன் தங்குவதற்கு முடியாது என்று அவர் நினைத்து அதனால் அந்த பொதிய மலை இருக்கிறதே அங்கு சென்றார். அங்கு சென்று ஒரு ஆசிரமம் அமைத்து கொண்டார். அப்படி அமைத்து கொண்டு அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது மாணவர்களுடன் அங்கு இருந்த பொழுது ஒரு அழகான இந்த தெய்வ மணம் வீசியது. இது எந்த மணம் என்று தெரியவில்லையே, இதை யாரிடம் கேட்பது என்று அவர் நினைத்து கொண்டிருக்கையில் முருகனுடைய நினைவு வந்தது. உடனே முருகனிடம் கேட்கலாம், இது எந்த மணம் என்று தெரியலையே முருகா என்று தியானத்தில் அமர்ந்து விட்டார். உடனே அந்த முருகனை பிரார்த்தனை செய்தார். அவன் அருளால் அது தெய்வத்தமிழ் மணம் என்று அறிந்து கொண்டார். உடனே முருகனை அணுகி, முருகா, நீ எனக்கு அந்த தமிழை நீ கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று கூறி அவர் முருகன் அவ்வளவு தமிழ் கற்றுக் கொடுத்தார். இந்த அகஸ்தியர் அகத்தியம் என்னும் இலக்கணத்தையும் செய்யும்படியாக அவ்வளவு புலமை பெற்றார் என்று தெரிய வருகிறது. திருப்புகழ் பாடிய இந்த அருணகிரிநாதரையே எடுத்துக்கொள்ளலாம். அதாவது நித்திய கிருத்தா, தினந்தோறும் எனக்கு நன்மை செய்பவனே என்று அருணகிரிநாதர் கூறுகிறாரே. முதன் முதலில் அவர் தன் வாழ்க்கையை வெறுத்து அந்த கோபுரத்திலிருந்து, வல்லாள கோபுரத்திலிருந்து குதிக்க தொடங்கிய போது உடனே ஓடி வந்து அவரை தாங்கி பிடித்து கீழே கிடத்தி நாதா என்று கூறி அவர் காதில் சும்மா இரு சொல்லற என்று சொல்லி அதற்கு பிறகு அவர் காட்சி தந்து மறுபடியும் என்னை பற்றி பாடு என்று கூறி அவர் பாட்டு முதல் எடுத்து கொடுத்து முத்தை திருப்பத்தி திருநகை என்று கூறி அதற்கு பிறகு வயலூருக்கு வர சொல்லி அதற்கு பிறகு விராலிமலைக்கு வர சொல்லி இப்படி பல நிகழ்ச்சிகள் நடந்திருக்கின்றன. இந்த பழனியில் அபகார நிந்தை பட்டு உழலாதே, அறியாத வஞ்சதை குறியாதே, உபதேச மந்திர பொருளாலே உனை நான் இணைந்து அருள் பெறுவேனோ என்று அவர் கூறியிருக்கிறார். அது மட்டுமல்ல, இவர் மணியை அளித்திருக்கிறார். அதாவது உபதேச மந்திர பொருளாலே என்று கூறினதால் நமக்கு தெரிகிறது இவருக்கு உபதேசம் அளித்திருக்கிறார். ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை ஆரம்பத்தில் 3 பேருக்கு, ஒரு முனிவருக்கு, ஒரு மனிதருக்கு, ஒரு தேவருக்கு, சிவபெருமானுக்கு அருளினார், அகஸ்தியருக்கு அருளினார், அருணகிரிநாதருக்கு அருளினார். இப்படி தினமும் நித்திய கிருத்தா, தினந்தோறும் நன்மையே செய்பவனாக அவர் இருக்கிறார். முருகன் அப்படி அமைந்திருக்கிறார், எல்லா விஷயங்களிலும் அமைந்திருக்கிறார். ஏன் கந்தர் அனுபூதி எப்படி பாடினார்? இவன் கிளியாக மாறி, அதாவது கிளி உடலில் இவருடைய உடலை கிடத்தி, அதாவது கூடு விட்டு கூடு பாய்ந்து அதற்கு பிறகு தேவ உலகத்துக்கு சென்று அங்கிருந்து பாரிஜாதத்தை எடுத்துக்கொண்டு பிரபுடதேவ மகாராஜனுடைய கண் போனதுனால் அந்த பாரிஜாதத்தின் சாற்றை அவர் கண்ணில் பிழிந்து அல்லது அவருடைய வாசனையை இழுக்கச் செய்து அவரை கண்ணை தருவித்தார். இருந்தாலும் அவர் அந்த கிளியாகவே இருக்கும்படி ஆயிற்று. ஏனென்றால் சம்பந்த ஆண்டன் என்ன செய்தான்? அவருடைய உடலை எரித்து விட்டான். அதனால் கிளி ரூபத்திலே இருந்ததனால் முருகன் என்ன செய்தார்? நன்மை செய்தார். எப்படி நன்மை செய்தார் என்றால், அவர் முருகன் சொல்ல சொல்ல பாட்டுக்களை, பாடல்கள் ஒவ்வொரு சொல்லியும் சொல்ல சொல்ல இந்த கிளியானது மறுபடியும் அதை திருப்பி சொல்லியது. அதுதான் கந்தர் அலங்காரம். மாத்திருக்கா புஷ்பமாலை கோல பிரபாள பாதத்தில் அணிவேனோ என்று ஒரு பாடலில் கூறியிருக்கிறார். அப்படிப்பட்ட மாத்திருக்கா புஷ்ப மாலையை கந்தர் அனுபூதி வடிவத்தில் முருகனுக்கு சாற்றி இருக்கிறார் என்றால், நித்திய கிருதா என்று தினந்தோறும் எனக்கு நன்மை செய்பவனே என்று சொல்வதில் எந்த வித்தியாசமும் இல்லை. அதாவது நன்றாகத்தான் சொல்லி இருக்கிறார். அதை நாமும் கடைபிடிக்க வேண்டும். நாமும் முருகனை வேண்டி நின்றால் நமக்கும் நித்திய கிருத்தாவாக அவன் இருப்பான். நித்தமும் அவன் நன்மையே செய்வான். ஏனென்றால் ஒரு முறை இந்த சம்பந்தாண்டால் என்ன சொன்னான்? நான் காளியை வரவழைக்கிறேன், நீ முருகனை வரவழைக்க வேண்டும், சபையில் வரவழைக்க வேண்டும் என்று கூறி அவர்கள் திருவண்ணாமலையில் ஒரு சபை கூடி அங்கு இவர் பாட பல பாடல்கள் பாட பிறகு ஞான திருஷ்டியால் அவர் இந்த சம்பந்த ஆண்டான் அந்த அம்பிகையிடம் இவன் கூறியிருக்கிறான், தன் பிள்ளையை அதாவது முருகனை கட்டி பிடித்து கொள்ள வேண்டும், அவனை விடக்கூடாது என்று. அதை ஞான உணர்வால் உணர்ந்து பிறகு அம்மையின் மேல் பாடி அம்மையும் உருகி தன் கையை தன்னுடைய, அதாவது தன்னுடைய மனத்திலிருந்து தன்னுடைய உள்ளத்திலிருந்து உள்ளத்தை அந்த பாட்டிலேயே மயங்கி விட்டு அந்த கையை விட்டுவிட்டால் அப்பொழுது முருகன் ஓடி வந்து விட்டான். ஓடி வந்தவுடன் அவர் எப்படி வந்தார்? அதல சேடனாராட அபின காளிதானாட என்று ஒவ்வொருவரையும் அழைத்து கொண்டு வந்தான். அதல சேடனாராட அபின காளிதான் அகில மேரு மீதாட அபின காளிதானாட அவளோடு அன்று என்று கூறி எல்லாரும் வந்தார்கள். மாமனாராட மாமியாராட மயில் மீது அவர் ஆடி வரவும் பிரபுடதேவ மகாராஜனும் உளமும் ஆடித்தான். அப்படி வந்தார். எப்படி வந்தார்? அவருடைய மாமா நரசிம்ம அவதாரம் எடுத்து ஒரு தூணை பிளந்து வந்தார் போல் இவரும் அந்த திருவண்ணாமலையில் இருக்கிறதே அந்த தூணிலிருந்து தூணை பிளந்து கொண்டு இவர் வெளியில் வந்து காட்சி தந்தார் என்றால் அருணகிரிநாதன் பெருமைக்கு அளவு கூற முடியாது. இப்படி பல நன்மைகள் அருணகிரிநாதருக்கே அளித்திருக்கிறார். அப்படி பலருக்கு அளித்திருக்கிறார். அந்த கந்தர் கலிவெண்பா பாடிய அந்த குமரகுரு குருபரருக்கு அவர் சிறுவராக இருக்கும் போதே அவருடைய முகத்தில் அவருடைய மூக்கில் அந்த பூவை காட்டி அந்த வாசம் அவருக்கு வர வேண்டும் என்று பூவை காட்டி பூமேவு செங்கமல என்று பாடத் தொடங்கிவிட்டார். ஊமையாக இருந்தவர் அப்படி பாடத் தொடங்கிவிட்டார். அப்படி பல ஔவையாரும் எவ்வளவோ சிறப்புகள் ஔவையாருக்கும் நடந்து கொண்டிருக்கின்றன. சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கூறி தத்துவத்தை உணர்த்தி இருக்கிறார். அவள் சிறிது இருமாப்பாக இருந்ததனால் அப்படி இடையனாக வந்து அவளிடம் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கூறி பல பழங்களை கீழே, அது பழமுதிர் சோலையில் நடந்தது, பழங்களை உதிர்த்து அந்த பழம் சுட்ட பழம் என்று நான் கேட்டதே இல்லையே, சுடாத பழம், பழத்தில் என்ன சுட்ட பழம் சுடாத பழம் இருக்கிறது என்று அவள் நினைத்து விட்டாள். தமிழுக்கே அரசியாக இருந்த அந்த ஔவையார் அப்படி நினைத்து விட்டால், அப்படி நினைக்காதே என்று இவர் அத்தனை பழத்தையும் உதிர்த்தார். மண்ணில் அந்த கனிந்த பழங்கள் அது போய் அது மண்ணில் ஒட்டி கொண்டதுனால் ஔவை பாட்டி என்ன செய்தாள்? அதை ஊதினாள். உடனே இந்த இடையன், பாட்டி என்ன அந்த பழம் சுடுகிறதா என்று கேட்டவுடன் தான் நெத்தியில் அடித்தது போல் இருந்தது அந்த ஔவையாருக்கு. அப்பொழுது இது இடையனாகவே இருக்க முடியாது, வேறு ஏதாவது தான் இருக்க முடியும் என்று நினைத்த மாத்திரத்தில் அவர் தன்னுடைய உண்மையான சொரூபத்தை காண்பித்தார்.
இத்தரணி மீதில் பிறவாதே எத்தரோடு கூடி கலவாதே. இத்தரணி மீதில் பிறவாதே எத்தரோடு கூடி கலவாதே. முத்தமிழை ஓதி தளராதே, முத்தமிழை ஓதி தளராதே, முத்தமிழை ஓதி தளராதே, முத்தி அடியேனுக்கு அருள்வாயே. முத்தமிழை ஓதி தளராதே, முத்தி அடியேனுக்கு அருள்வாயே. தத்துவமே ஞான குருநாதா சத்தஸ்வரூப புத்தமுதோனே. தத்துவமே ஞான குருநாதா சத்தஸ்வரூப புத்தமுதோனே. நித்யகிருத்தா நல் பெருவாழ்வே, நித்யகிருத்தா நல் பெருவாழ்வே, நித்ய ஜக ஜோதி பெருமாளே, நிர்த்த ஜக ஜோதி பெருமாளே. முத்தமிழை ஓதி தளராதே, முத்தி அடியேனுக்கு அருள்வாயே. நிர்த்த ஜக ஜோதி பெருமாளே. ஏ.
எப்பொழுது பார்த்தாலும் ஜோதி பிழம்பாகவே இருப்பவன். அப்படி ஒளிவிடும் அந்த பெருமாளை நாமும் தினந்தோறும் திருப்புகழ் பாடி ஏத்தினால் அருணகிரிநாதருக்கு செய்யும் நாம் காணிக்கையாக அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். தினமும் நாம் திருப்புகழ் பாட வேண்டும். இந்த மக்கள் தொலைக்காட்சி திருப்புகழ் பாடல்களை அதனுடைய விரிவுரைகளை உங்களுக்காக கொடுக்கிறார்கள். அதை கேட்டு இன்புறலாம். நன்றி, வணக்கம்.